நூற்றாண்டு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாவலரேறு தமிழ் களம் தமிழக மக்கள் முன்னணி சார்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்பாக அவருடைய வரலாற்று நிலையை பற்றி எல்லாம் தெளிவாக தோழர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இறுதியாக பல்வேறு ஆளுமைகள் இங்கே உரையாற்றிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் முனிரன், சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் வேல்முருகன் உள்ளிட்ட தோழர்களெல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். காலத்தின் அருமை கருதி 5 நிமிடத்தில் என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த தோழரை பற்றி நிறைய தகவல்களை தோழர்கள் சுட்டி காமித்திருக்கிறார்கள். அதனால் அவர் கொண்ட அந்த அரசியல் உள்ளீடை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் நினைக்கின்றேன். குறிப்பாக இந்தியாவை ஆட்சி செய்த இந்த பிரிட்டிஷ் ஆட்சி முறை என்பது இங்க இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களை எல்லாம் உள்ளடக்கி தன்னுடைய நலனுக்காக, சுரண்டல் நலனுக்காக இந்தியா என்ற கட்டமைப்பை ஏற்படுத்தினார்கள். அதை சுதந்திரத்திற்கு பிறகும் கூட இங்க ஆட்சியை அதிகாரத்திற்கு வந்த சுதந்திர இந்தியாவில் இந்த பாசிய பார்ப்பனிய கும்பல் அதே இந்த கட்டமைப்பை, அதாவது மொழிவழி அடிப்படையிலான தேசங்கள் தன்னுடைய விடுதலை பெறுவதற்கு மாறாக உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி, பண்பாடு, கலாச்சாரம் உள்ளிட்ட அந்த மொழி வழி தேசத்தை, மொழிவழி நாட்டை, மொழிவழி தேசத்தை அமைத்துக் கொள்வதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தாத ஒரு சுதந்திரமாக நமக்கு பார்ப்பனிய அந்த கும்பலிடத்திலே சுதந்திரம் போன காரணத்தினால் மீண்டும் பிரிட்டிஷ் என்ன நிர்வாகத்திற்காக அந்த ஆட்சி அமைப்பை ஏற்படுத்தி இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தினானோ அதே கட்டமைப்பை இங்கே ஏற்படுத்தினார் 47க்கு பிறகு. அதற்கு பின்பும் கூட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற இயக்கங்களும் அதே கட்டமைப்பை ஒரு தேசமாக இதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார்கள். அந்த அதிலிருந்து மாறுபட்டுதான் புலவர் கலிய பெருமாள், தமிழரசன் போன்றவர்கள் இப்ப இந்தியாவில் ஒரு தேசமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு கட்சி வேண்டும், தமிழ்நாட்டுடைய நலனை, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பெறுகின்ற வகையில் ஒரு தேசத்தினுடைய விடுதலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இவர் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள், குடும்பத்தை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இப்படி ஏராளமான விஷயங்கள் இங்கு நடைபெற்றன. புலவர் கலிய பெருமாள், தோழர் தமிழரசன் போன்ற இந்த அரசியல் முன்னெடுப்புகள் ஒரு வெற்றி பெற்றிருப்பால் தமிழ்நாட்டுடைய அரசியல் மிகப்பெரிய ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இன்றைக்கு சுதந்திர இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில் தமிழ்நாட்டுடைய எந்த உரிமையையும் பாதுகாக்க முடியாத அதிகாரமற்ற ஒரு நாடாக தமிழினமும் தமிழ்நாடும் இருந்து கொண்டிருக்கிறது. அது நீட்டாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய கனிம வளமாக இருந்தாலும் சரி, அல்லது கடல் வளமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, எந்த உரிமையும் பெற முடியாத ஒரு இந்தியாவிற்கு உலகத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு அடிமை தேசமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் இதை மாற்றியமைக்க வேண்டும் என்பதுதான் புலவர்களுடைய விருப்பமாக, அதற்காக தான் அவர் கட்சியை கட்டினார்கள், அதற்காகத்தான் சிறைப்பட்டார்கள் என்பதை இந்த நூற்றாண்டில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புலவர் கலிய பெருமாளுடைய அந்த அரசியல் முன்னெடுப்பு என்பது இந்த தேர்தல் முறையை ஏற்றுக்கொண்டது அல்ல, ஒரு அடிப்படை மாற்றம். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே பல்வேறு இந்த இந்தியாவை தேசமாக ஏற்றுக்கொண்டார்கள் முக்கியமான பிரச்சனை. இன்னொரு முக்கியமான பிரச்சனை, சாதி என்பது மேல் கட்டுமானம் என்று வரையறை செய்தார்கள். ஆனால் தமிழரசு புலவர் கலியா போன்றவர்களுக்கும் இது மேல் கட்டுமானம் அல்ல, சாதி என்பது அடிக்கட்டுமானம். இது அது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மாறுபட்டு இயக்கத்தை கட்டினார்கள். ஆனால் அது அப்படியே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் எந்த உரிமையை பெற முடியாது. தமிழ்நாட்டினுடைய நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற தமிழக அரசு நடைமுறைப்படுத்தக்கூடிய சட்டமன்ற எந்த சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தப்பட முடியவில்லை. நீட்டை இதுவரையில் நாம் எதிர்த்து சட்டமன்ற தீர்மானம் போட்டிருக்கின்றோம். பல்வேறு ஏராளமான தீர்மானம் போட்டிருக்கிறோம். காவிரி பிரச்சனைக்காக தான் தமிழர் அவர்கள் பொன்வரப்பில் அந்த வெடிகுண்டு அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அந்த பிரச்சனை இதுவரை தீர்க்கப்படவில்லை. அந்த அளவிற்கு ஒரு மிகவும் ஒரு அடிமைப்பட்ட தேசமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நூற்றாண்டில் நாம் புலவரை பெருமைப்படுத்துதல் என்பது இந்த போலியான நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு எதிராக உழைக்கும் மக்களை அதிகாரம் பெறக்கூடிய தமிழ்நாடு தன்னுடைய அதிகாரத்தை பெறக்கூடிய தமிழ்நாடு தனி தேசமாக தன்னை உயர்த்திக் கொள்கின்ற அளவிலான ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டை யாரும் கவர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு அபாயமான ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இன்றைக்கு வலதுசாரிகளும் இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகளும் இந்தியா என்கிற கட்டமைப்பு வைத்துக் கொண்டு நம்முடைய வரியை செலுத்துகிற உரிமை பெறுகிற உரிமை கூட தமிழ்நாடு அரசுக்கு இல்லை. வரி அவன் வாங்கிட்டு போய் கொடுக்கறத கேட்டு பெறதை விட சிக்கல்கள் இருக்கு. இப்படி ஏராளமான சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் இந்த நூற்றாண்டு நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அந்த அளவிற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்தான நிலையில் தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற எல்லா மாநிலங்களையும் விட தமிழ்நாடு என்பது ஒரு தனி நாடாக, தனி தேசமாக உருவெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் பார்ப்பனியத்தால் நாடு அது வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அவர்கள் தன்னுடைய உடைமைகள் அணிவித்தார்கள். புலவர் கலியபெருமாளை குடும்பத்தை பொறுத்தவரை நான் அந்த குடும்பத்தோடு நெருக்கமாக இல்லை என்றால் அவருடைய அரசியலில் நாம் நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தால் என்னுடைய மகளுக்கு வாழமாலை என்கின்ற அவருடைய துணையார் பெயரை நான் வைத்தேன். அந்த அளவிற்கு அவர் மீது தொடர்ச்சியாக நமக்கு பற்றும் அவரோடு நாம் நெருங்கிய பழகி அவர் பற்றியான கட்டுரைகள் எழுதி இந்த வெளியீட்டில் வருகின்றிருக்கிறது. அந்த அளவிற்கான அவர் மீது நான் மிகப்பெரிய அளவில் அவருடைய போராட்ட திசைவழிதான் தமிழ்நாட்டினுடைய அந்த அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே புலவர் கலியபெருமானுடைய நூற்றாண்டு விழாவில் அது மட்டும் இல்லாமல் ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். தமிழக மக்கள் முன்னணி இது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக பாசிச பார்ப்பனியருக்கு மாநாட்டை ஏற்படுத்தி ஒரு அரசியல் உரிமையை காட்டுவதற்காக ஒரு மாநாடு நடத்தியது. இன்றைக்கு புலவரையும் இன்றைக்கு அவர் நூற்றாண்டு விழாவில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக தமிழக மக்கள் முன்னணி என்பது தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக, நலனுக்காக, உரிமைக்காக இந்த தேசம் தன்னுடைய சுய உரிமை பெற்ற ஒரு தேசமாக மாற வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு தொடர்ச்சியாக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு புலவர் கலியபெருமான் இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில அவருடைய அந்த உண்மையான அரசியலை முன்னெடுத்து இளைய தலைமுறை கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.